வீரர்களும் தங்களுக்கான வருகையை பதிவு செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். Time start now. உட்கார்ந்திருக்க மாட்டுக்காரர் கீழே உட்கார்ந்திருக்க. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் இளங்குடியைச் சேர்ந்த சரவணவேல் அவர்களது காலை. அந்த காலையை பிடித்து பரிசை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசியம்மாள் துணையோடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள். இதற்கு அடுத்தபடியாக MMP பாசறை சார்பாக இரவியமங்களம் தங்கச்சாமி அவர்களது காலையை மைதானத்துக்கு கொண்டு ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கின்றோம்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகின்ற கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சுற்றுச்சூழல் அணி திரு SS fans club நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசு தொகையை பெறுவதற்கு இளங்குடி சரவணவேலுக்கு பெருமை சேர்த்திடவா? பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசியம்மாளோடு அப்பு பேன்ஸ் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் இளங்குடி சரவணவேல் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மம்பட்டி வாசியம்மாள் துணையோடு அஃபு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசு தொகையை தட்டி சென்ற சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திட இளங்குடியைச் சேர்ந்த சரவணவேல் அவர்களது காலை. அந்த காலையை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசியம்மாள் துணையோடு அப்பு பேன்ஸ் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசு தொகை வெல்வதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் இளங்குடி சரவணவேல் அவர்களது காளை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசை வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு அழைப்பு நேற்று இந்த வடமஞ்சு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சுற்றுச்சூழல் அணியினுடைய மாவட்ட பொறுப்பாளர் திரு SSA Vallabhbhai அவர்களை அன்போடு வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். அழைப்பு ஏற்று இந்த வடமஞ்சு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சுற்றுச்சூழல் அணியினுடைய மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளர் திரு SSA Vallabhbhai அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். அருமையான காலை பொழுதிலே கண்கொள்ளா காட்சியாக மிக துடிப்புடன் வலம் வந்து விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் இளங்குடி சரவணவேல் அவரது காலை. அந்த காலை அடக்கிய
அந்த காலையை நாங்கள் எப்படி பரிசு வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திட அம்மன்பட்டி வாசியம்மாள் துணையோடு அப்பு பேன்ஸ் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற இளங்குடி சரவணவேல் அவர்களது காலை. அந்த காலையை பிடித்து பரிசை வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசியம்மாள் துணையோடு அப்பு பேன்ஸ் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் இளங்குடி சரவணவேல் அவர்களது காலை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசை வெல்வோம், வென்று செல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசியம்மாள் துணையோடு அப்பு ஃபேன்ஸ் நண்பர்கள். வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 6 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். பரிசு தொகை வெல்வதற்கு கல்லல் ஒன்றியத்துக்கு பெருமை சேர்த்திடவா, காளையார் கோவில் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பான பரிசுக்கு பெறுவதற்கு சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்கக்கூடிய பரிசு தொகையை வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் இளங்குடியைச் சேர்ந்த சரவணவேல் அவர்களது சிறப்பான காளை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திட அம்மன்பட்டி வாசியம்மாள் துணையோடு அப்பு ஃபேன்ஸ் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். பரிசு தொகையை வெல்வதற்கு சிறப்பான காளையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலயா போட்டி, எங்க பாத்துருவோம். பரிசு தொகையை வெல்வதற்கு ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 காளைகளுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவருடைய 72வது பிறந்த நாளை முன்னிட்டு காலாறுவில் வடக்கு ஒன்றிய மாணவர்களின் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் வடமாடு திருவிழா தற்சமயம் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் இளங்குடி சரவணவேல் அவர்களது காலை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசை வெல்வோம் வேண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசியம்மாள் துணையோடு அப்பு ஃபேன்ஸ் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகையை வெல்வதற்கு ஒற்றை காளையா 9 காளையர்களா? அடங்க மறுக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா, அடக்க துடிக்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை வெல்வதற்கு காளையும் சிறப்பான காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகையை வெல்வதற்கு அடங்க மறுக்கின்ற காளை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, அடக்க துடிக்கின்ற காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆர வாரம் செய்யுங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து, அதுவே உங்கள் கண்ணிற்கும் இருந்து. சேர்ந்த இடமெல்லாம் சிறப்பு பரிசுகளை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய இளங்குடி சரவணவேல் அவர்களது காளை. அந்த காளையை நாங்கள் கட்டாயம் அடக்கியே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு அம்மன்பட்டி வாசியமானதோடு அப்பு ஃபேன்ஸ் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக ஒரு சிறு மாற்றம். MMP பாசறை சார்பாக இரவிமங்கலம் தங்கச்சாமி அவர்களது காலை. அந்த காலை அடக்கிறதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் கல்லம்பட்டி சாவல்காரன் குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என ஒரே நோக்கத்தோடு கல்லல் ஒன்றியம் இளங்குடி சரவணவேல் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் அம்மம்பட்டி பாகை வால்கோட்டை நாடு அம்மம்பட்டி வாசியம்மாள் துணையோடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்களை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க பாகை வால்கோட்டை நாடு மண்ணுதான் எங்க ஊரு, ஸ்ரீ புல்வ நாயகி அம்மன் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்கிதுவாறு பக்கத்து ஊரு, திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக MMP பாசறை சார்பாக இரவியமங்கலம் தங்கச்சாமி அவர்களது காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அந்த காளையை கட்டி தள்ளுவதற்காக
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் கல்லம்பட்டி சாவல்காரன் குழு வீரர்கள் தாங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி சார்பாக இளங்குடி சரவணவேல் அவரது காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் பாகை வால்கோட்டை நாடு அம்மம்பட்டி வாஷி அம்மாள் துணையோடு அஃபு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்களா மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அருமையான காலை பொழுதிலே வெண்குள்ளா காட்சியாக
கண்ணுக்கு விருந்தளித்துக் கொண்டிருக்கின்ற காளை
பாகை வால்கோட்டை நாடு தொழிலதிபர்
புகழேந்தி சார்பாக இளங்குடி சரவணவேல் அவரது காளை
அந்த காலையை நாங்கள் கட்டாயம் அடக்கியே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
பாகை வால்கோட்டை நாடு அம்மன் பட்டி வாசியம்மாள் துணையோடு அப்பு பேன்ஸ் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு அண்ணன் நடை நடந்து 5 வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை பாகை வால்கோட்டை நாடு தொழிலதிபர் புகழேந்தி சார்பாக இளங்குடி சரவணவேல் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விழுட்டிடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என ஒரே நோக்கத்தோடு பாகை வால்கோட்டை நாடு அம்மம்பட்டி வாசியம்மாள் துணையோடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சள் நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாநில நலச்சங்கத்தினுடைய விதிகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அடங்க மறுக்கின்ற ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அடக்க துடிக்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
சென்றமெல்லாம் சிறப்பு பேர்களை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய பாகை வால்கோட்டை நாடு தொழிலதிபர் புகழேந்தி அவர்கள் சார்பாக இளங்குடி சரவணவேல் அவர்களது சிறப்பான காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசியம்மாள் துணையோடு அப்பு பேன்ஸ் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளையா?
9 காளையர்களா?
கட்டுடல் மேனியா?
கருநிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயானந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என்று
பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரம் இந்த பாகை வால்கோட்டை நாட்டிலே வெற்றி பரிசை நிலைநாட்டுவதற்கு
நாளைய வரலாறு. காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக
சிவகங்கை மாவட்டம் MMP பாசறை சார்பாக இரவியமங்களம் தங்கச்சாமி அவர்களது காலை.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம்.
பரிசு தொகை வெல்வது காளையா?
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் இளங்குடி சரவணவேல் அவர்களது காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பாகை வால்கோட்டை நாட்டிற்கு சிறப்பான முறையில் சென்றடமெல்லாம் சிறப்பு பெயர்களை முத்திரை பதித்துக் கொண்டிருக்கக்கூடிய அம்மன்பட்டி வாசியம்மாள் துணையோடு அப்பு பேன்ஸ் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகையை வெல்வதற்கு காளையா காளையர்களா? அடங்க மறுக்கின்ற ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா? அடக்க துடிக்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை வீரர்களுக்கு ஊக்கம் மருந்து, அதுவே உங்கள் கண்ணிற்கும் இருந்த பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடங்கள். வெல்வது காளையா காளையர்களா? சிறப்பான காளையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? இதற்கு அடுத்தபடியாக பாகை வால்கோட்டை நாடு கண்ணன் பூக்கடை சார்பாக எம் பாசறை சார்பாக இரவிமங்கலம் தங்கச்சாமி அவர்களது காளை. பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆர வாரம் செய்யுங்கள். வீரர்களே, பரிசு தொகை வெல்வதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம்.
கடைசி 3 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க 9 காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இளங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? அம்மன் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
பாகை வால்கோட்டை நாடு தொழிலதிபர் புகழேந்தி சார்பாக இளங்குடி சரவணவேல் அவரது காலை
அந்த காளையை நாங்கள் எப்படி பிடித்து பரிசை வெல்வோம், வேண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வள்ளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திட அம்மன்பட்டி வாசியம்மாள் துணையோடு ஆப்பு பேன்ஸ் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக பாகை வால்கோட்டை நாடு கண்ணன் பூக்கடை சார்பாக MMP பாசறை சார்பாக இரவிமங்கலம் தங்கச்சாமி அவர்களது காலை வாடிவாசல் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றார்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை,
அந்த காலை அடக்குவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி சாவல்காரன் குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார். வீரர்களே, கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு அண்ணன் நடை நடந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி சார்பாக இளங்குடி சரவணவேல் அவரது காலை.
வீரர்களே, பரிசு வெல்வதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஒரு நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் பார் 1 மினிட். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். சீட்டியடிங்க, கைதட்டுங்கள், வீரரை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டிடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி சார்பாக இளங்குடி சரவணவேல் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய அம்மன்பட்டி வாசியம்மாள் அப்பு பேன்ஸ் நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார். இதற்கு அடுத்தபடியாக MMP பாசறை சார்பாக இரவியமங்களம் தங்கச்சாமி அவர்களது காலை கொஞ்சம் விரைவுபடுத்திக்கங்க. அந்த காலை அடுப்பதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம்.